ஹாய் ஹலோ மக்களே, நம்ம சேனலில் ஒன் கே சப்ஸ்கிரைபர் வந்திருக்குன்னு சொல்ல எனக்கும் ஆசையாக தான் இருக்குது. ஆனால் சொல்ல முடியலையே. அது சொல்லணும்னா உங்கள் கையில் தான் இருக்குது.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.
ரொம்ப நாள் சென்று எங்கள் யூடியூப்க்கு தேவையான எக்யூப்மெண்ட்லாம் வாங்கிட்டு எங்கள் தலைவர் ஸ்டைலில் வாங்க மக்களே, இந்த நம்ம வீடியோக்குள்ளே போவோம்.
ஆரம்பிக்கலாங்களா?
ஃப்ரெண்டு அங்கே நோன்பு திறந்துட்டு சிக்கனும் மட்டனும் சாப்பிடணும் போல் இருக்குன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தான். சரி வா எங்கேயாவது நம்ம போயிட்டு அப்போ சாப்பிட்டு வரோம்னு சொல்லிட்டு கிளம்புனோம். அப்போ போகிறப்ப தான் பிகே சாலையில் அஞ்சப்பான்னு ஒரு ஹோட்டலை பார்த்தோம். அங்கே போய்ட்டு ஒரு கிரில் சிக்கன் ஆர்டர் பண்ணிட்டு உக்காந்து வெயிட் பண்ணி சாப்பிட்டு பார்த்தோம். ரொம்ப நல்லாவே டேஸ்ட்டாகவே ஸ்பைசிஸாக காரம் சாரமாக போட்டு பண்ணியிருக்காங்க. நீங்களும் போய்ட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களை கமெண்டில் எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்கும் வரை உங்களில் நான் காரை கோமாளி.